மதுரை மாவட்டம் மேற்கு வட்டம் கீழக்குயில்குடி கிராமத்தைச் சேர்ந்த என் பெயர் பொன் ஹரிச்சந்திரன். இந்த பள்ளிக்கூடம் கட்டி முடிச்சு இப்போ நூற்றி ஒரு வருஷம் ஆகுது. ஆனால் கட்டின கட்டடம் அப்படியே தான் இருக்குது. அதை விஸ்தீர்ணம் பண்ணலை. அதுக்கு சொல்லிக் கொடுக்குற வாத்தியார்களை ஒரு உயர்ந்த கல்வி படித்த வாத்தியார் அமர்த்தலை. அதுக்கான முயற்சி அரசாங்கம் இன்னும் எடுக்காமல் இருக்குது. ஆனால் அந்த பள்ளிக்கூடத்தை போன வருஷம்தான் சீரமைச்சாங்க.
நான் கீழக்கொடி கிராமத்துல இருந்து பேசுறேன். இந்த பள்ளியை பத்தி தான் பேசணும். இதை தமிழ்நாட்டிலே மொதல் ஓபன் பண்ண பெண்களுக்காண்டி பள்ளியா பள்ளியா அந்த பள்ளிக்கு வந்து தொண்டு நிறுவனம் இந்த மணிக்கு கொடுத்து ஃபண்டு கொடுத்து உதவுறதுக்காண்டி கேட்டுக்கொள்றோம். புக்கு நோட்டு இந்த மணிக்கு உதவி செய்யறதுக்கு கேட்டுக்கொள்றோம்.